பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
அதிமுக கட்சிக்குள் இப்போது செங்கோட்டையனுடைய தர்மயுத்த காலகட்டம். ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்பு தான் எடப்பாடி பழனிசாமிக்கு லைட்டாக வார்னிங்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் அவர் டீலுக்கு வந்து அந்த பிரச்சனை அப்படியே அமுங்கி இருந்தது. இப்போ மீண்டும் தேர்தலுக்கு ஒரு வருடம் கூட இல்லாத ஒரு சூழ்நிலையில் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். கட்சியிலிருந்து பிரிந்து போன தியாக தலைவி சின்னம்மா, டோக்கன் செல்வர் டிடிவி இவர்களை எல்லாம் இணைத்தாதான் வெற்றி பெற முடியும். அதற்கு இவர் தடையாக இருக்கிறார். அறுவர் அணி போய் எடப்பாடியை சந்திச்சு இதை ஏற்கனவே சொன்னோம், அவர் காதுல கேட்டுக்க மாட்டேங்கிறார். 10 நாள் கெடு, அதற்குள் இந்த இணைப்புக்கான வேலைகளை பூர்வாங்க பணிகளை நீங்க தொடங்கணும், இல்லாட்டினா நீங்க இணைக்கலினா நான் இணைக்க வேண்டி வரும் அப்படின்னு செங்கோட்டையன் பிரஸ் மீட் வைத்து சொல்ல, அதை தொடர்ந்து செங்கோட்டையனுடைய கட்சி பொறுப்புகளை எல்லாம் பிடுங்கி விட்டு செங்கோட்டையன் கூட இருந்தவங்க சத்யபாமா உள்ளிட்டவர்களுடைய கட்சி பொறுப்புகளையும் எடப்பாடி வரிசையா புடுங்க ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
இன்றைக்கு டெல்லி போயிருக்கார்.
யாரு யாருக்குடா கெடு விதிக்கிறது அப்படிங்கிற மாதிரி
இது ஆக்சுவலி செங்கோட்டையன் கேட்கணும்.
கேட்கணும்.
செங்கோட்டையன் கார் கதவை, அதாவது டிப்பிக்கல் அமாவாசை அண்டு மணிவண்ணன் கேரக்டர் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் செங்கோட்டையனும் எடப்பாடி பழனிசாமியும்.
அண்ணா கேரக்டர் தான்.
சரி, காலம் அப்படித்தான் சுற்றி சுற்றி அடிக்கணும்னு வைங்களேன். இன்றைக்கு மன நிம்மதியை தேடி ஹரித்துவார் போறேன். முதல்ல டெல்லி போறாருன்னு தான் நியூஸ் வந்துச்சு.
ம்.
டெல்லி போல, டெல்லி ஏர்போர்ட்
அதையும் தாண்டி புனிதமான
ஹரித்துவாருக்கு செல்கிறேன். இது வரைக்கும் அதிமுகவில் செங்கோட்டையன் இல்லை, யாராவது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய புனித சேத்திரங்களுக்கெல்லாம் மன நிம்மதி தேடி என்ன ரஜினிகாந்தா இமயமலைக்கு போறான்ட்டு கிளம்புறாங்க.
ம்.
இதெல்லாம் புதுசு புதுசாக கத்துக்கிறாங்கன்னு வைங்களேன். சரி, ஹரித்துவாருக்கு போயிட்டு நான் ஒரு நிருபர் கேட்டிருந்தேன், ஹரித்துவாருடைய சாமி பேர் என்னன்னு.
ம். முதல்ல ஹரித்வார் எங்க இருக்குன்னு தெரியுமா?
இல்லை, அதை கூட விடுங்க, ஹரித்துவார் கோயிலுக்கு போறீங்கல்ல, அங்க என்ன சாமி இருக்கு அப்படின்னு கேட்டிருந்தா விசேஷமா இருந்திருக்கும்.
ம். விசேஷமா இருந்திருக்கும்.
சரி, போயிட்டு வரட்டும்.
ம்.
அவர் அங்க அனுப்பிவிட்டு இங்கு எடப்பாடி பழனிசாமி மற்ற ஆட்களை எல்லாம், பண்ணாரின்னு ஒரு எம்எல்ஏ அதே பகுதியில் இருப்பவர்கள், இப்போ புறநகர் மாவட்டத்துக்கு வேறு செயலாளர் நியமித்து அவர் போய் இவரை பார்த்து இன்னும் கட்சி வந்து ஈரோடு புறநகர் மாவட்டத்தில் எடப்பாடி கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா. ம். ம்.
என்னன்னா, அந்த தொகுதியை தாண்டி அல்லது அந்த தொகுதியை சுற்றி இருக்கக்கூடிய 2-3 தொகுதிகளை தாண்டி செங்கோட்டையனுக்கு பெரிய செல்வாக்கு அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைன்னாலும் எடப்பாடி பழனிசாமியை விட சீனியரான அதிமுகவில் எம்ஜிஆருடைய போர்ப்படை தளபதி, ஜெயலலிதாவுக்கு பயணத்திட்டம் வகுப்பவர் அப்படியெல்லாம் பார்க்கப்பட்ட வெற்றி விகிதம் மிக அதிகம் அவருக்கு.
ம்.
1-2 தடவை தான் தோத்துருப்பாருன்னு வைங்களேன்.
ஆமா.
அப்படி சொந்த செல்வாக்கு அந்த தொகுதியில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய செங்கோட்டையன், ஏன்னா கடந்த காலங்களில் எப்பயாவது சான்ஸ் கிடைச்சா அந்த டாப் பதவியை நாம பிடிச்சிட மாட்டோமா அப்படிங்கிற ஏக்கம் வந்து அதிமுக பலருக்கு இருந்திருக்கலாம். செங்கோட்டையனுக்கு அப்படி ஒன்று இருந்ததாகவே நம்ம பார்க்க முடியாது. எப்பவுமே வந்து இந்த 2ஆம் இடம் 3ஆம் இடம் கண்ணை உறுத்தாம இருந்துட்டு போயிடணும் அப்படிங்கிறதான் அவருடைய மோடு.
ஆமா.
பெரிய அதிகார வேட்கையெல்லாம் இல்லாத செங்கோட்டையன் ஒன்றை சொல்லும் போது,
இல்லை, போக்குவரத்து துறையெல்லாம் வச்சுருந்துட்டு பள்ளிக்கல்வித்துறையும் வாங்கிக்கிட்டார். அவ்வளோ சீனியர் மினிஸ்டராக இருந்து பல இதெல்லாம் பண்ணவர் பள்ளிக்கல்வித்துறை கொடுக்கும்போது கூட அதையும் ஓகே, எனக்கு மந்திரி பதவி கிடைச்சா போதும் அப்படிங்கிற லெவலுக்கு வந்து edapadi கூட edapadi தலைமையில் வந்து அவர் வந்து ஒரு அமைச்சராகவும் வேலை செஞ்சுட்டார்.
இல்லை அதிமுகவோட ஜெயலலிதாவுடைய அதிமுகவை பொறுத்த வரைக்கும் லேடிஸ் புகார்னு ஒன்று போகுதுன்னா அது வந்து இந்த வேலையெல்லாம் கட்சிக்குள்ள நான் மட்டும்தான் பண்ணணும், வேற யாரும் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி அது ஒரு முடிவெடுத்து பதவியெல்லாம் புடுங்குன்னு வைங்க.
ம்.
பரஞ்சோதி பல்வேறு நபர்களை பார்த்துருக்கோம்.
இவருக்கும் பதவி பிடுங்கி விட்டு தானே தோப்பு வெங்கடேஸ்வரம் போட்டாங்க.
நான் புடுங்கும் போது அந்த புடுங்கப்படுபவர் மீண்டும் அந்த இழந்த இடத்தை பிடிக்கிறதுக்கு என்னென்னமோ வேலையெல்லாம் செய்வாங்க. நீங்க ஜெயக்குமார் எடுத்துக்கங்க, எந்த அதிமுக அமைச்சரும் இப்படியான பதவி ஜெயலலிதாவால் புடுங்கப்படும் போது அதை திரும்ப வாங்குவதற்கு ஏதாவது ஒரு சேனலை முட்டி மோதி பண்ணிடுவோமா. ஆனா இவருக்கு புடுங்கி விட்டா வந்தா வரவுல வை, போனா செலவுல வைன்னு கமுக்கமா இருந்துருவார்.
ம்.
அப்புறம் அவங்களா பார்த்து எலெக்ஷன் நெருங்குற நேரத்துல அந்த தொகுதியில அவருக்கு பதவி இல்லாம இருந்தா ஜெயிக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அவங்களே மீண்டும் பதவியை அதிமுக தலைமையே கொடுக்கும்.
ம்.
இப்படித்தான் செங்கோட்டையன் இருந்து வருகிறார். செங்கோட்டையனுடைய இந்த இமேஜ் எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு செங்கோட்டையனோட ஜூனியரான ஒரு அதிமுக லீடருக்கு எதிராக வந்தால் அது பொது மனநிலையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ம். ம்.
எத்தனை நாளைக்கு தான் ஏன் அவரும் பொறுத்துட்டே இருப்பாரு?
ம்.
10 தோல்வி 15 தோல்வின்னு போயிட்டே இருந்துச்சுன்னா கட்சி உருப்படுறதுக்கு ஒரு சீனியர் வழி சொல்லத்தானே செய்வான். இத்தனை நாள் சொன்னாப்லையா, நீ தொடர்ச்சியா தோத்துட்டே இருக்கிறனால தானே சொல்றாரு அப்படின்னு ஒரு நியாயம் வந்துருங்கிறது தான் இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சனை.
ஆமாம்,
எடப்பாடி பழனிசாமியால் நேரடியாக செங்கோட்டையன் துரோகி என்றோ அப்படிலாம் பேசவே முடியாது. ஓ பன்னீர்செல்வத்தை கூட நீங்க திமுகவோட டீலிங்ல இருக்கீங்க அப்படிலாம் துரோகி பட்டம் ஈஸியா கட்டிட முடியாது.
அதான். ம்.
இப்ப வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு பாருங்க.
அதான்
இதுதான் செங்கோட்டையனுடைய இமேஜ். இதுக்கு தான் அவரு பயப்படுறதும் நடக்குது. ஆனா நடக்கக்கூடியதெல்லாம் பார்க்கும்போது இப்ப இவர் டெல்லிக்கு போறதாகட்டும், மறுபக்கம் செங்கோட்டையனுடைய பேச்சு அல்லது ஆதங்கத்துக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய தரப்புகளாகட்டும், இது மொத்தமும் பாஜக அல்லது பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி பின்னிருந்து இயக்குவதுங்கிறது வந்து ரொம்ப வெளிப்படையா பப்பரப்பான்னு தெரியுது.
எல்லாத்துக்கும் தெரியுது. ம்.
ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊடக புரோக்கர்கள் பின்னணியில் திமுக, ஏண்டா அதுக்கு வேற வேலையே இல்லையாடா, இதையும் திமுக தலையில கட்ட முடியும் அப்படின்னு இவங்க சிந்திக்கிறாங்க, அதுக்காக வேலை செய்யறாங்கன்னா இவங்களை எல்லாம் வச்சுட்டு என்ன செய்ய முடியும்?
ம். இல்லை, திமுகவுக்கும் செங்கோட்டையனுக்குமான உறவுன்னு ஒன்று இருக்குது. திமுக தொண்டர்கள் வந்து செங்கோட்டையனை எந்த இடத்துல வச்சுருப்பாங்கன்னு. அப்படியான சூழலில் அவரை வச்சு வந்து ஒரு அரசியல் விளையாட்டை வந்து திமுக விளையாட நினைக்குமா? இதுக்கு முன்னாடி அப்படி ஒரு இது போன்ற செயல்களில் கலைஞரோ திமுகவோ அல்லது இன்னைக்கு எம்கேஎஸோ அவருடைய திமுகவோ இறங்கியிருக்காங்களா? எடப்பாடி ஆட்சி காலத்தில் ஒரு ஒரு அந்த ஒரு பிரச்சனையை எம்எல்ஏக்கள் வெளியே போகிறாங்க. அந்த சமயத்தில் கட்சியை உடைச்சி எம்எல்ஏக்கள் எடுத்து 89 எம்எல்ஏக்கள் கையில் வச்சிருந்த திமுக ஆட்சியை பிடிப்பது என்பது சுலபமான விஷயமா இருந்துச்சு. ஆனால் அப்படி ஒரு சூழல் வந்தால் அந்த மாதிரி கொல்லைப்புற வழியில் நான் ஆட்சிக்கு வரமாட்டேன், நேரடியாக தேர்தலை சந்தித்து தான் வருவேன்னு சொல்லி தான் அவர் இருந்தார். இந்த கட்சியினுடைய இதுவே அதான், ஃபார்முலாவே அதான். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தூண்டி விட்டு அடுத்த கட்சியில் கலகம் விளைவிக்கிற வேலையெல்லாம் திமுகவுக்கு கிடையாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
இன்னொன்னு, திமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி போன்ற ஒரு டம்மி பீஸ் தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகங்கிறது வந்து சௌரியமான விஷயம்.
எவ்வளவு சௌகரியம். ம் ம் ம்
இதை மாத்திட்டு இன்னொன்னு கொண்டு வரணும்னு அவங்க ஏன் வேலை செய்ய போறாங்க இல்லையா? சரி, இது நடக்குது. இப்ப அனைவரும் ஒன்றிணைந்தால் ஓட்டு 30% தொடலாம், கணிசமான தொகுதிகளில் வெல்லக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பாஜகவுக்கு இந்த அதிமுகவுடைய இணைப்பில் இருக்கக்கூடிய ஒரே லாஜிக்.
ம் ம் ஓரணியில் அதிமுக.
அப்படி இல்லாமல் போனால் இப்போ 4 முனை போட்டி 5 முனை போட்டின்னு எத்தனைக்கு எத்தனை ஓட்டெல்லாம் பிரியுதோ, ஆட்சிக்கு எதிரான ஓட்டுகள் பிரியுதோ, அவ்வளவுக்கு அவ்வளவு திமுகவுடைய வெற்றி வந்து மிக சுலபமாயிடுங்கிறதான் பிரச்சனை.
ம் ம்
இப்போ ஒன்றிணைந்தால் எடப்பாடிக்கு தன்னுடைய தலைமை பதவியே தேர்தலுக்கு பின்பு சிக்கலாகலாம் அப்படிங்கிறது ஒண்ணுதான் அச்சம். இப்ப எத்தனை தோல்விகள் வந்து காங்கிரஸ் வரிசையா 3 நாடாளுமன்ற பருவ தேர்தல்களில் தோத்துருக்கு.
ம்
அந்த கட்சிக்கு எத்தனை முறை தோற்றாலும் தன்னுடைய தலைமைத்துவம் வந்து கேள்விக்குள்ளாகாதுங்கிற நம்பிக்கை ராகுல் காந்திக்கு இருக்கிறது. அவரே வந்து இந்த தோல்விக்கு பொறுப்பேற்று எல்ஓபியை மல்லிகார்ஜுன கார்கேக்கு, கட்சியுடைய தலைமை பதவியை மல்லிகார்ஜுன கார்கேக்குன்னு கொடுத்துட்டு மீண்டும் 2 வருஷம் கழிச்சு தேர்தல் வரும்போது மீண்டும் அதை பெறுவதற்கான செல்வாக்கு அந்த கட்சிக்குள்ள அவருக்கு இருக்கு.
ம் அவருக்கு இருக்கு. ம்
என்னைக்குன்னாலும் என்னால விடவும் முடியும், நான் விட்டதை நான் கேட்கும் போது திரும்ப பெறவும் முடியுங்கிறது அந்த கட்சிக்குள் அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு. இப்படி ஒன்று எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை.
ம்
இன்னும் ஒரு தோல்வி, ஏன்னா இடைத்தேர்தல் தோல்வி கூட அந்த பதவியை தன்கிட்ட இருக்கக்கூடிய மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கட்சியை புடுங்கி விட்டுருன்னு பயந்துதான் அவர் அதில் வந்து பங்கேற்காமல் ஒதுங்குகிறார். அப்படி இருக்கும்போது 2026 தேர்தலில் இவங்களை எல்லாம் சேர்த்துறது, சேர்த்திய பிறகு ஒரு தோல்வி கிடைக்கிறது.
ம்
தோல்விக்கு பிறகு ஒரு கேஸ்ல நம்மளை 15 நாள் ரிமாண்ட் பண்ணானுங்கன்னா போதும், இந்த அடிமைகள் நம்ம கிட்ட எப்படி வந்து ஜே போட்டானுங்களோ அதே மாதிரி நம்மளை எதிர்க்கக்கூடிய ஆளுக்கும் அடுத்து ஏலம் எடுக்கக்கூடிய ஆளுக்கும் பின்னாடி இவங்கெல்லாம் போயிடுவாங்க.
ம் ஆப்போசிட் சைடு போயிடுவாங்க.
போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது என்னடா இங்க இருந்து வண்டியை காணோம் தான் நிக்க வேண்டி இருக்குங்கிறதான் எடப்பாடி பழனிசாமியோட வெளிப்படையான பயம்.
கதவை திறந்தா வெட்ட வெளியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் நிலைமை.
அந்த பயத்துல தான் இப்ப வரைக்கும் இவர் சுத்திட்டு இருக்கார். மீண்டும் மீண்டும் தோல்விகள் வருவதை கூட என்னால இது பண்ணிக்க முடியும். என்னைக்கு திமுக ஆட்சி போய் அதிமுக ஆட்சி வருதுன்னா அன்னைக்கு நம்ம ஆயிக்கலாம். ஆண்டவன் புண்ணியத்துல வயசு இருந்தால் வாய்ப்பு இருந்தால் பார்த்துக்கலாம்.
ம்
ஆனா இருக்கக்கூடிய இந்த அதிமுக பொதுச் செயலாளருங்களை பதவியை மட்டும் நான் விட்டுறவே மாட்டேன்.
ம் அதுக்கு என்ன விலை வேணாலும் கொடுக்க தயார்,
கொடுக்க தயாருங்கிறது தான் அவருடைய மோடு.
இல்லை அதில் தமிழகத்தை காப்போம் மீட்போம்னா ஒரு அதான் அது மாதிரி வந்து ஒரு பயணம் தொடங்கினார்.
சம்மந்தியை காப்போம்,
ஒரு பஸ்ஸு மேலே ஏறி நின்றுக்கிட்டு அதான்.
எழுச்சி பயணம்னு ஆரம்பிச்சாங்க. சுந்தரா டிராவல்ஸ் பஸ் எடுத்துட்டு போனாங்க. இப்ப அது என்னவா வந்து நிக்குதுன்னா, ஒப்பாரி வைக்கக்கூடிய இடத்துக்கு வந்து நிக்குது.
ம்
எங்கள் கட்சியை சுக்குநூறாக உடைக்க பார்த்தார்கள்.
ம் ம்
யாரு பார்த்தாங்க? அவர்களோடு தான் நாங்கள் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
ம்
யார் உடைக்க பார்க்கிறார்களோ அவர்களோட கூட்டணி வைத்து அவர்களுக்கே வாக்கு கேட்கிற நிலைமைக்கு நீ வந்திருக்க.
ம்
இதுக்கப்புறம் வந்து ஒப்பாரி வச்சு என்ன பிரயோஜனம்?
புலம்பல் பயணமாக இருக்குது. இப்போ ஊர் ஊருக்கு போய் என் கட்சியை உடைக்க பார்க்குறாங்க, சுக்கு நூறாக்க பார்க்குறாங்க, அத்தனையும் தவிடு பொடியாக்கி விடுவேன்.
இந்த கட்சியை எவ்வளவோ பேர் உடைக்க பார்க்கறாங்க, முடக்க பார்க்கறாங்க, அத்தனையும் உங்கள் துணையோடு தவிடுபடி ஆக்கிட்டு இருக்கிறோம்.
தமிழகத்தை மீட்பதை காட்டில் உங்கள் கட்சியை மீட்கிறது தான் பெரிய பஞ்சாயத்தாக இருக்குது.
அதுதான் இன்னைக்கு துணை முதலமைச்சர் கூட ஒரு நிகழ்ச்சியில பேசி விட்டார்.
ம்
நீங்க ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ்னு ஆம்புலன்ஸுக்கு எதிராக பேசிக்கொண்டு ஆம்புலன்ஸில் போறவங்களாம் தடுத்து நிறுத்திட்டு இருக்கீங்க. கொஞ்ச நாள்ல உங்க கட்சியே ஆம்புலன்ஸ்ல எடுத்து போட்டு ஐசியூக்கு போகக்கூடிய நிலைமை வரக்கூடும்.
ஆம்புலன்ஸ். ம்
என்னன்னா, திமுக ஆட்சி எடுத்து பேசுவதற்கு அவருக்கு டாபிக் இல்லை, பேசினாலும் அது வந்து செல்ஃப் எடுக்கலைங்கும் போது இப்பதான் அவருக்கு டாபிக் கிடைச்சிருக்கு.
செல்ஃப் எடுக்கல. ம்
என் கட்சியே எங்கிட்ட இருந்து புடுங்க பாக்குறாங்க, பல பேர் சுத்தி நிக்கிறாங்க, அவங்களுடைய கனவுகளை எல்லாம் நான் தவிடுபடியாக்குவேன், எங்கிட்ட இருந்து யாரும் புடுங்க முடியாது அப்படிங்கிறதான்.
ம் ம் இல்லை, அவருக்கு இந்த டோன் தான் செட் ஆகும். எங்கள் அம்மாவை திட்டிட்டாங்க, எங்கள் அம்மாவை தப்பாக பேசிட்டாங்க, modi இந்த ஆள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதே டோன் தான் எடுக்கிறாங்க.
பாஜகவுக்கு வந்து அதிமுக மேலும் பலமாகவும் கூடாது, துண்டு துண்டா உடையவும் வேணும். அதே சமயம் தேர்தல்னு ஒன்று வந்தா எல்லா பிரிவுகளுடைய வாக்குகளும் சிந்தாம செதறாம தன்னுடைய கூட்டணிக்கும் வரணும்னா இது ஒரு நூதனமான எதிர்பார்ப்பா இருக்குது.
சுச்சுன்னு கூப்பிட்டா நாய்க்குட்டி மாதிரி வந்து வர மாதிரி வரணும். ம்
கிழிஞ்ச கொடை தான் கிழியாம வேணுங்கிற மாதிரி.
அது பிரித்தாலும் சூழ்ச்சியா, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி மாதிரி பண்ணுறாங்களா அவங்க.
எலெக்ஷன் 2026 பொறுத்த வரைக்கும் இவங்க பண்ணிட்டு இருக்க கூத்தெல்லாம் பார்த்தா மொத்தமா பாஜக இதுல கை கழுவிருச்சு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. இல்லாட்டினா இது எதையாவது பண்ணி எலெக்ஷன் முடியிற வரைக்குமாவது சித்த சும்மா இருங்கடா, வாய் சாத்திட்டு இருங்கடான்னா சொல்ல, அதை கூட சொல்லுவதாக காணோம்.
ம்
அப்படின்னா 2026 அது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படிம்பாங்கல்ல, அப்படி விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது.
அதான்.
எடப்பாடி கூவத்தூர்ல ஏலம் எடுத்த வீடியோவுடைய ஹெச்டியை இன்னைக்கு தான் வேற எதுக்கோ தேவும் போது மீண்டும் பார்த்தேன். நம்ம எல்லாத்தையும் மக்களுக்கு மறந்துடுது, அடிக்கடி அதையெல்லாம் நினைவுபடுத்த வேண்டியிருக்கு. அதுலேயே அந்த அம்மா சொல்லுது, அதாவது முதல்ல எடப்பாடி பழனிசாமி கண்ணில் தண்ணியோட காலில் விழுந்து எல்லாரும் இப்போ இவரெல்லாம் திண்டுக்கல் சீனிவாசன்லாம் பதறி அடிச்சு எங்கடா உள்ள பூந்து வரங்கிற மாதிரி காலில் விழுந்து எந்திரித்ததற்கு பிறகு மைக்கை வந்து செங்கோட்டையன் கிட்ட இருந்தா சசிகலா வாங்குது.
ஆமாம் ஆமாம்.
வாங்கி அவர் காதில் ஏதோ சொல்லிட்டு எல்லாரும் ஒத்துமையாக வேலை பாருங்க, ஏன்னா அதற்கு முன்பு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிங்கிற பேரை கூட நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர்னு தெரியும், முகம் யாருக்குமே தெரியாது. இப்படி இருந்த எடப்பாடி பழனிசாமியை கட்சிக்காரங்களுக்கு அந்த மாதிரி அறிமுகப்படுத்துது, நிருபர்களுக்கோ அல்லது மக்களுக்கோ அல்ல இல்ல, இதுதான்ப்பா எடப்பாடி பழனிசாமி நம்மகிட்ட நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்காரு, இவரை நீங்க வேற யாரோன்னெலாம் நினைக்க வேணாம், உங்களுடைய சகோதரர் மாதிரி நினைச்சு ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு எம்எல்ஏக்களுக்கு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லுது,
எம்எல்ஏக்களுக்கு.
எடப்பாடி பழனிசாமியை நீங்க எல்லாம் உங்களோட சகோதரனா நினைக்கணும். முதலமைச்சர்னு நினைச்சு நீங்க பழக வேணாம். உங்களோட சகோதரன்னு நினைச்சு நீங்க எல்லாம் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிறத அன்போடு கேட்டுக்கிறேன்.
அதான்
நீங்க வந்து ஒத்துமையா எல்லாரும் வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த அம்மா.
சரிங்கம்மா, எல்லாம் ஒத்துமையாக சேர்ந்து ஜோதியை தெரியுது.
அப்பதான் அவர் கண்ணுல வந்து ஜோதி தெரிஞ்சு கண்ணுல தண்ணி வர மீண்டும் செகண்ட் டைம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவார்.
ம்.
இங்கிருந்து ஒரு எப்பேற்பட்ட ரவுண்ட் அடிச்சு அதிமுக
இங்கே வந்து சேர்ந்துருக்கு.
இந்த சுந்தரா டிராவல்ஸுக்கு வந்து சேர்ந்துருக்கு பாருங்க. மறுபக்கம் இதன் பின்னணியில் வேலை செய்வதெல்லாம் அண்ணாமலை தான் இத்தனையும் பண்ணிட்டு இருக்காப்ல.
ம்.
ஏன்னா டிடிவி தினகரன் எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி அண்ணாமலை இருந்த வரைக்கும் எங்களுக்கு உரிய மரியாதை கிடைச்சதுங்க. இந்த நயினார் நாகேந்திரன் வந்ததுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டு இருக்காரு. அமித்ஷாவே சொல்லாத விஷயத்தை இவர் ஏன் சொல்லணும்? அண்ணாமலை இருந்திருந்தா இப்படி சொல்லியிருக்க மாட்டாரு. அதாவது அண்ணாமலை இருந்தா அவர் போட்ட கணக்கு என்னன்னா, அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அதை நடத்துவதற்கு வக்கு வகை இல்லை, மீதி பிரிஞ்சு வந்திருக்க ரெண்டு பேர்த்துக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சீட்டு கொடுத்து இந்த கட்சிகளை வளர்த்தி விட்டோம்னா அது தன்னை போல பலவீனமாகும். ஒரு தேர்தல், ரெண்டு தேர்தல், மூணாவது தேர்தலுக்கு மேல அது சத்தியமா எந்திரிக்காதுங்கிற பிளான்ல தான் அண்ணாமலை பண்ணிட்டு இருந்தது. இப்படி கெடுப்பது ஒரு வகை, நூதனமா இன்னொரு முறையில இதை முடிச்சு விடலாங்கிறது நயினாருடைய முறை. இதுல வெளிப்படையா அவர் சொல்லிட்டார் டிடிவி தினகரன், அண்ணாமலை இருந்திருந்தா இந்த மாதிரிலாம் நடந்திருக்காது.
இல்லை, ஏற்கனவே ஒரு செய்தி கூட வந்துச்சு இல்லையா, அண்ணாமலை ஓபிஎஸ்ஸும் தினகரனும் சேர்ந்து ஒரு ஹோட்டலில் வேலை பேசிகிட்டு இருக்காங்க, சென்னையினுடைய மிகப்பெரிய பிரபலமான ஒரு நட்சத்திர ஹோட்டலில் வேலை பேசிகிட்டு இருக்காங்கன்னு செய்தி வந்துச்சு.
இப்ப இடிச்சு கட்டிட்டே இருப்பாங்களே.
அதான் நம்ம கூட வந்து ஆச்சரியமாக பேசணும், பாரு அந்த ஹோட்டலில் வேலை பேசுகிற அளவுக்கு அண்ணாமலைக்கு பாரு அப்படின்னு.
இன்னைக்கு ஒண்ணு பேசிட்டு இருக்காங்களே, இந்த மோடியை நான் ஏன் ஆதரிக்கிறேன் என்று நூல் எழுதிய மாரிதாஸ் எல்லாம் வந்து அண்ணாமலையுடைய பேர் சொல்லாமல் கோயம்புத்தூர் பகுதியில் பல ஏக்கராக்கள் மதிப்புள்ள நிலத்தை கிட்டத்தட்ட 80 கோடி ரூபா மதிப்பிலான 14 ஏக்கர் நிலத்தை பிளாட் போட்டு விற்பனை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு செப்டம்பர் மாதத்துல கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ரெஜிஸ்டர் வேற ஆயிருக்கு.
ம். ம்.
சொந்த பேர்லயே, அண்ணாமலை பேர்லும் அகிலா பேரு அவர் மனைவி பேர்லையும் ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னு அந்த காகிதங்களை எல்லாம் பத்திரப்பதிவு ஆவணங்களை எல்லாம் எடுத்து போடுறாங்க.
ம்.
பாஜக காரனும் ஒன்றும் பதில் சொல்ல மாட்டேங்கிறான்.
இல்லை, அதுதாங்க.
அண்ணாமலை வார் ரூமும் கமுக்கமா இருக்கு.
இல்லை, இன்னொரு பக்கம் நம்ம ஏற்கனவே போன வருஷம் பழனி பக்கத்தில் ஒரு செங்கல் குவாரி, அண்ணாமலை செங்கல் குவாரி, அருணாச்சலேஸ்வரர் செங்கல் குவாரியா, அது மச்சனையன் பேரில், அதுவும் பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபாய் மதிப்புள்ள செங்கல் குவாரி.
ம் ம் அவங்க மச்சான் பேர்ல இருக்குது.
ஏன்னா இதெல்லாம் வந்து ஐடி ரைடு இடி ரைடுலாம் வராங்க இல்லை, அவங்களுக்கு கண்ணில் படாதா? இவரு தான் பதவி கட்சியிலேருந்து அடித்த காசு தானே இது.
இல்ல இல்ல, இதெல்லாம் வந்து இன்றைக்கு வெளியே வருதுன்னா இது வெளியே வருவதற்கு முன்பே டெல்லிக்கு அனுப்பப்பட்டு நீங்க ஒரு வேலை செய்யறதுக்காக இங்க போட்டிருக்கீங்க.
ம். ஆ.
4 வருஷம் அந்த பொறுப்புல இருந்தாப்புல ஒரு எம்எல்ஏ தேர்தலில் ஜெயிக்கல, எம்பி தேர்தலில் ஜெயிக்கல, அந்த ஆளே கூட சொந்த ஊர்லயே வாக்கு வாங்க முடியாத அளவுக்கு தான் கட்சியை வச்சிருக்காப்புல.
ம்.
ஆனால் எந்த பொறுப்பிலையுமே இல்லாமல் இத்தனை 100 கோடி ரூபாய் 1000 கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்த்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் சொந்த பேர்ல சேர்த்துற சொத்தே இப்படி இருக்குன்னா அப்ப பேர் தெரியாத பினாமி பேர்ல சேர்த்தக்கூடிய சொத்துக்களுடைய கணக்கு வழக்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் இங்க இருக்கக்கூடியவர்கள் டெல்லிக்கு அனுப்பியதால தான் இந்த கட்சியை ஒரு இளம் ஐபிஎஸ் அதிகாரி, கேரியரின் உச்சத்தை விட்டு வந்த அதிகாரின்லாம் ஒரு இளைஞர்கள்லாம் வந்து சேர்றாங்க இல்லையா?
ம். ம். ஆமாம்.
இதையெல்லாம் தாண்டியும் பதவியை புடுங்கிட்டு விட்டதுக்கான காரணம் இதுதான்.
திரும்ப வந்து எந்த பதவியும் போடாமல் இருப்பதற்கான காரணமும் அதுதான்.
காரணம் அதுதான். அப்ப என்னன்னா, காசு அடிக்கிறதுங்கிறது பாஜக மேட்டர் இல்லை. பாஜக ஆட்சியில் இருப்பதே காசு அடிப்பதற்காக தான். ஒன்னே ஒன்று என்கிட்ட சொல்லிட்டு அடிக்கணும், என்கிட்ட அதுக்கு உண்டான கமிஷனை கொடுத்துட்டு அடிக்கணும்.
அடிக்கணும்.
அது போக தனியா நீ பாட்டுக்கு அடிச்சிட்டு இருந்தீங்கன்னா உன்கிட்ட இருந்து பதவியை பிடுங்கிடுவோம். இதை அட்மிட் பண்ண முடியாது பாஜகவால. இப்ப
ஏதோ கனவு கண்ட மாதிரி வெளியில சொல்ல முடியாத கனவு.
இந்த கதையில தான் அவனுங்க இருக்கானுங்க. இப்ப பதவியை புடுங்கிட்டு இப்ப நீங்க தண்டிக்கிறீங்க, நீங்க சொல்ற மாதிரி இடி ரெய்டு விட்டு இதை புடுங்குறது ஒரு மேட்டர் இல்லை. இந்த சில நூறு கோடி ரூபாயை புடுங்குவதற்காக நீங்க ரெய்டெல்லாம் அண்ணாமலை மேல நீங்க விட்டீங்கன்னா அப்ப இதுதான் நீங்க இந்த தொழில் தான் பார்த்துட்டு இருக்கீங்களாடா.
ம். ம்.
ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே இந்த லட்சணத்துல இருந்தீங்கன்னா நீங்க இதே தானே இந்தியா முழுக்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அதை நீங்க அட்மிட் பண்றதாகும்.
ம். ம். இதில் ரெண்டு விஷயம் ஒன்று இருக்குது. அதாவது அதிமுகவுக்கு கோர் ஓட்டுங்கிறது கொங்கு பகுதியினுடைய ஓட்டுகளும், தென்பகுதியில் இருக்கக்கூடிய தேவர் கம்யூனிட்டி முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய ஓட்டுகளும் தான் சொல்கிறாங்க. அங்கேயும் வந்து ஓபிஎஸ் வெளில வந்துட்டார் பாஜகவை எதிர்த்து. அதே மாதிரி தினகரனும் வெளில வந்துட்டாப்புல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனும் ரைவலு, அண்ணாமலையையும் பகையாளி ஆக்கி வச்சுருக்காங்க. இவங்க என்னதான் அரசியல் பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது.
ஆனா அண்ணாமலை இதுல பாராட்டணுங்க. ஏன்னா பாஜகவுக்கு விபூதி அடிக்கக்கூடிய தைரியம்
அது ஒரு ஓபிசி அடிக்கிறான் பண்ணுறான்ல.
ஏங்க, இத்தனைக்கும் 4, 10, 5 வருஷத்துக்கு முன்னாடி அரசியல்லையே இல்லாத வேறொரு வேலையில் இருந்த, அதுவும் அரசியல்வாதிகளை பார்த்தால் சல்யூட் போட வேண்டிய வேலையில் இருந்த ஒரு ஆசாமி ஒரு கட்சிக்குள்ள கொண்டு வந்து மாநில துணைத் தலைவர், அதுக்கப்புறம் தலைவர் போஸ்டிங் போடுறாங்க.
ம். ம். வேலையில்.
இருந்த 4 வருஷத்துல இத்தனை மணியை ஒன்று பண்ணிட்டு பண்ணதோட பதவியை புடுங்கிட்டாங்க.
ம். ஒரு ஹெய்ஸ்ட்டை பண்ணிட்டு.
நான் வந்து விவசாயத்துக்கு போறேன்னு திரும்பி போகாம கமுக்கமா இதே ஊரில் உட்கார்ந்து கொண்டு இந்த கூட்டணி கணக்குகள்னு மாநில தலைமையும் தேசிய தலைமையும் ஒரு கணக்கு போட்டு வேலை செஞ்சா அதுல வந்து குறுக்கோளை ஓட்டி
இல்லை, நேற்று ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, தினகரன் வெளியில் போனது உண்மையாலுமே வந்து பெரிய இழப்பு அப்படின்னு பேச இதுன்னு அறிக்கை விட்டுருக்காரு.
மனசு பிசையுது
உடனே இன்னைக்கு வந்து நயினார் நாகேந்திரன் கேள்வி கேட்குறாங்க, வருத்தமாக இருக்குன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு அப்படின்னா நயினார் நாகேந்திரன் எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல. எனக்கும் தான் வருத்தமாக இருக்குங்க.
இருக்கத்தான்.
ஏன்டா சொல்ல மாட்டேன்?
என்ன பிரச்சனைனா, இவருக்கு 2001 2006க்கு பிறகு வந்து ஆட்சியில் அவருக்கு வந்து எந்த வாய்ப்புமே வழங்காமல் அவருக்கு மந்திரி பதவியெல்லாம் பிடுங்கி விட்டு அவர் வந்து அரசியலில் அப்புறப்படுத்துனதுல ஒரு மிக முக்கியமான பங்கு வந்து டிடிவிக்கும் சசிகலாவுக்கும் இருக்குது. அது நயினார் நாகேந்திரன் ரொம்ப தெள்ளத்திலே, அதனால தான் இப்போ வந்து அவருக்கு கிடைத்த வாய்ப்பை வந்து மிகச்சரியாக அவர் பயன்படுத்திட்டு இருக்காப்புல. என்ன இதுதான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப இவங்க மேலே எவ்வளோ தூரம் வன்மம்லாம் வச்சுக்கிட்டு இவ்வளோ நாள் காத்திருந்து இந்த ஒரு இவங்களை வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணுறக்கூடிய ஒரு கட்சியினுடைய மாநில தலைமை பொறுப்பு வந்தோடனே இவ என்னையவாடா இப்படிலாம் பண்ணீங்கிற மாதிரி வந்து அவர் ஒரு ரோல் ப்ளே பண்ணுறாரு.
அண்ணாமலையுடைய பேரோலில் இருந்த வார் ரூம் பாஜக மாநில தலைமையை கேள்விக்குள்ளாக்குவது, இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த கட்சி விளங்காது, இந்த தேர்தலில் நாங்கள் பாஜகவுக்கே ஓட்டு போட மாட்டோம்னு பாஜக தொண்டர்களை எல்லாம் பேச வைத்ததுங்கிறது வரைக்கும் கூட அது கை கழுவிட்டு போயிடுவாப்புல அண்ணாமலை, எனக்கும் அவனுங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவாப்புலன்னு நினைச்சேன்.
ம் ம்
ஆனால் இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த கூட்டணிக்கே குண்டு வைக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் தைரியமாக
அது அண்ணாமலை செய்கிறாப்புல பாருங்க, முடிஞ்சா எனக்கு கட்சி விட்டு நீக்கி பாரு.
நீக்கிக்க அந்த தைரியம் வந்து அப்படின்னா மேல இருக்கக்கூடிய ஜிக்கல் லெவல்லையே வீடியோ கைவசம் இருக்குமோங்கிற டவுட் வேற எனக்கு வருது.
ம்
என்னைக்கு இருந்தாலும் வெளியே வந்துதானே ஆகணும்.
ஆமாம், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மீண்டும் சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.